Hey hello guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ரெகுலராக வந்து நம்ம சேனலில் வந்து அம்மாவோட குக்கிங் தானே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் கூட தான் வந்து இன்றைக்கி வந்து குக்கிங் vlog பண்ண போகிறோம். அது வேறு யாரும் கிடையாது, சுமி சூப்பர் கிச்சனோட சுமதி அம்மா தான் வந்து நம்ம சேனலில் வந்து குக்கிங் பண்ணி காட்ட போகிறாங்க. அதுவும் வந்து உங்க நம்ம எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து குக் பண்ணி காட்ட போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க குக் பண்ணுறப்ப வந்து நிறைய ஹோம்மேட் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நிறையா பண்ணாங்க. வேறு லெவலாக இருந்தது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலில் வந்து அவங்க வந்து சிக்கன் பிரியாணி மட்டும் தான் செஞ்சுருக்காங்க. பட் நீங்கள் அவங்க சேனலில் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காங்க. நீ அவங்க சேனலை மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீ எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. வேறு லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம ரொம்ப பேச வேணாம், எனக்கு பேசுகிறப்ப டெம்டிங் ஆகுது. ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி குக் பண்ணுறாங்கன்னு. முழுசாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் அந்த குக்கிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாங்க போகலாம்.
நம்ம பிரியாணி செய்யலாம், சிக்கன் பிரியாணி செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரிம்மா, பிரியாணிக்கு என்னென்ன வேணும் ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
பிரியாணிக்கு சிக்கன் வேணும் முக்கியமாக.
ஓகே.
அப்புறம் சிக்கன் பிரியாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சு.
ம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு. ஓகே.
பாஸ்மதி ரைஸு,
ம் நார்மல் ரைஸில் செய்யலாமா?
நார்மல் ரைஸ்லையும் செய்யலாம்.
ஆ சரி ஓகே.
எப்படி நம்ம கிட்ட இருக்குதோ அதெல்லாம் வச்சு நம்ம செய்யலாம். எப்படி வேணா செய்யலாம், நம்ம இஷ்டம் தான்.
ஆ சரி.
நம்ம சாப்பிட போகிறோம், எப்படி வேணா செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், நம்ம நம்ம வாய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதா.
அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, குடமிளகா எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன்.
சரி அப்புறமா? ஆ சரி.
புதினா எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ
நம்ம பிரியாணி செய்யறத பார்க்கலாம்.
ஓகேம்மா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்?
இப்போ தாளிக்க இப்போ நம்ம சிக்கனை மசாலா பிசைஞ்சிக்கலாம்.
ஆ ம்
தயிர் உப்பு போட்டு ஊற வைக்க. இப்போ நம்ம கறி கழுவி எடுத்தாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் தயிர் ஊற்றி பிசைஞ்சு வைக்கலாம். அப்போதான் நல்லா மெத்துன்னு இருக்கும் கறி. நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சாஃப்டாக இருக்கிறதுக்காக.
ஓ ஓ கறி சாஃப்டாக இருக்கிறதுக்கா? நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை.
அப்படியா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் இந்த சிக்கனுக்கு தேவையானது.
ஆமாம் ஆமாம். ம் ஓ பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
நம்ம பிரியாணி தாளிக்கும் போது இது மாதிரி பண்ணி வச்சுட்டு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே.
சிக்கன் வந்து கவுச்சி வாசம் எதுவுமே வராது, டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இது வந்து இதில் தயிர் மட்டும்தான் ஊற்றணுமா இல்லை வேறு ஏதாவது?
தயிர் உப்பு போட்டிருக்கேன்.
உப்பு அப்புறம்
ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போடுது பாருங்க, சின்ன ஸ்பூன் கொஞ்சோண்டு தான் நான் போடுறேன்.
ஓகே.
அப்புறம் நம்ம சாப்பாடு தாளிக்கும் போது கொஞ்சம் போட போகிறோம்.
ம் ஓகே.
இந்த வாசனை இதில் இறங்குறதுக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன் கரம் மசாலா.
ஓ
இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே. இது ஊ- ஊற வைக்கணுமாம்மா?
ஆமாம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம தாளிக்கிறதுக்கும் எடுத்து போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
அஞ்சு நிமிஷம். ஓ சரி ஓகே.
நம்ம தாளிக்க போகிறோம்.
ஓகே.
பிரியாணின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிங்க. நான் ரெண்டு குழி கரண்டி ஊற்றிருப்பேன். ஒரு கிண்ணம் அரிசி வச்சுருக்கேன்.
ம் ம் இல்லை அந்த கடுகு அதெல்லாம்.
கடுகெல்லாம் போட மாட்டேன், பட்டை லவங்கம் தான் போடுவோம்.
ஓகே. ஓ அந்த எண்ணெயெல்லாம் எண்ணெய் சூடு வச்சு டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் கடுகுலாம் போடுவாங்களே, அதெல்லாம் நீங்கள் போடுறது இல்லையா?
அதுக்கு நம்ம பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். கடுகு வந்து குழம்புக்கு தான் காரக்குழம்பு அந்த மாதிரி இதுதான் போடுவோம், சட்னி தாளிக்கிறதுக்கு.
ஓ, இதுதான் வந்து உங்களுடைய பாக்ஸா?
இந்த ஆ
அப்பா பயங்கரமாக வச்சுருக்கீங்களே.
கரம் மசாலா பாக்கெட்டு இது.
ஆஹா.
இது வந்து லவங்கம் ஏலக்காய் பட்டைலாம் இதில் வச்சுருப்பேன்.
ஓ, பிரியாணி செட்டப் மொத்தமாக வச்சுருக்கீங்க. அப்படின்னா வீட்டில் அடிக்கடி பிரியாணி செய்வீங்க போல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய ஐட்டம் எல்லாம் நாங்கள் செய்யறதுனால இதெல்லாம் அப்படியே நல்லா இதாக வச்சுருக்கோம்.
ஆ ஆ. பேசாம நான் உங்கள் வீட்டில் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு. ம். இது என்னதுங்கம்மா?
போட்டுக்கலாமா? பாருங்க,
இது என்னன்னு சொல்லுங்க.
இது வந்து பட்டை ஏலக்காய் லவங்கம்
ம். சரி, நார்மலாக கடையில் போய் பிரியாணி செலவுன்னு கேட்டால் கொடுப்பாங்க, அதை அப்படியே போட்டுருவாங்க.
அது எல்லாம் கேட்டால் கொடுத்துருவாங்க, அது போட்டுக்குங்க.
சரி, ஓகே, அதை நான் அப்படியே போட்டுக்கலாம்.
நல்லா பொரியட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடலாம். வாசனையாக இருக்கும் வெங்காயம் போடும்போதே நம்மளுக்கு. இது கொஞ்சம் பொரியட்டும். பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். எப்பவுமே இஞ்சி பூண்டு போடாதீங்க, வெங்காயம் போட்டுங்க, அடியில் பிடிச்சிடும் இஞ்சி பூண்டு போட்டால். அதனால நம்ம வெங்காயம் போட்டு கொஞ்சம் கலர் ஆனதும் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம கிட்ட பச்சை மிளகாய் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க, எங்கிட்ட ஒன்று தான் இருந்துச்சு. நான் வந்து கொடை மிளகாய் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
<laughs>
ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
ஓகே. ம்.
அதனால நான் வந்து கொடை மிளகாய் வச்சு கொஞ்சம் பண்ணுறேன்.
ஓகே, எதுவாக இருந்தா என்ன?
நம்ம கிட்ட இருக்கிறது தான் எல்லாம்.
ஆமாம். ஆனால் வந்து பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் எல்லாம் அதே மாதிரி வரும்.
பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது எத்தனை மிளகாம்மா போடணும் பச்சை மிளகானா?
அது வந்து ஒரு நாலு மிளகா போட்டால் போதும்.
நாலு மிளகா போட்டால் போதும்.
நம்ம மிளகா வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம், அதனால நாலு மிளகா போட்டால் போதும்.
ஆமாம். சரி, ஓகே. இது வந்து பொன்னிறமாக போகிற வரைக்கும் வதக்கணும்.
ஆ வதக்கணும். ம் இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சாச்சு.
ம்.
நம்ம இப்போ போட்டுக்கலாம்.
ஓகே.
நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் போட்டுக்குங்க. பிரியாணின்றதுனால நம்மளுக்கு நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். ஓ, வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இது போடணும், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும்.
ஆ இஞ்சி பூண்டு ஆ ஆமாம், இது கொஞ்சம் வதங்கட்டும்.
அந்த இஞ்சி பூண்டை போட்டால் தான் அந்த ஒரு பிரியாணிக்கான உண்டான வாசனையே வருது.
பாருங்க எப்படி வதங்கிடுச்சு.
ம்.
கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம தக்காளியும் மிளகாலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் பச்சை மிளகாய் இல்லைன்னு சொன்னால கொடை மிளகாவும் போட்டுக்கலாம்.
எஸ்.
ஆனால் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்று வச்சிருக்கேன், ஒன்னே ஒன்று வச்சிருக்கேன், அது போட்டுக்கிறேன்.
ஒன்னே ஒன்று.
பாருங்க இப்படி கலராக இருக்கு, அழகா இருக்கும். பாருங்க நல்லா ஊறிடுச்சு.
ஆமாம்.
நம்ம சிக்கனை போட்டுடலாம்.
இது ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்கு.
ஆ
ஆ, போடுங்கம்மா. வாவ், பார்க்குறப்ப செம்மையாக இருக்கு.
இது கூட சேர்த்து வதக்கி விடுங்க.
ம்.
நம்ம அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் சிக்கனில். இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எல்லா மசாலா போடலாம்.
ஆமாம். ஓகே. அடுத்து என்னங்கம்மா பண்ணோம்?
கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஓகே.
நம்ம சிக்கனில் ஊற வைக்கும் போது கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்.
ஆமாம்.
மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இது.
ஓகே.
அது சிக்கனுக்கு அரிசிக்கெல்லாம் சேர்த்த மாதிரி இதில் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன்,
ம்.
போதும்.
இவ்வளோ போட்டால் போதும், வேறு எதுவும் காரம் எதுவும் எக்ஸ்ட்ரா போட தேவையில்ல.
எதுவுமே வேணாம்,
சரி சரி. இப்போ நம்ம பச்சை மிளகா போடாமல் இருந்திருந்தா என்ன ஆகும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதே டேஸ்ட் வரும்.
Okay okay.
பாருங்க,
ம், கலர் வந்துருச்சு.
இது கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சலாம். அதில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வேகட்டும்.
ஓகே. ஓ, எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல.
இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
அப்படியே அந்த கொஞ்சம் அந்த ஆவியிலே கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். ஓகே, ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாமா? ஒரு பத்து நிமிஷம் அந்த கறி மட்டும் வேகிறதுக்காக.
ஆமாம், மசாலாலாம் கூட சேர்ந்து கறி வெந்தால் நம்ம சாப்பிடும்போது கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
அதனால் இப்படி மூடி வச்சுலாம். கொஞ்ச நேரம் வதங்கணும்.
ம்,
புதினா போட்டு தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுடலாம்.
அரிசி போட்டுடலாம்.
ரெடி ஆகிடும் பிரியாணி. சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு.
ஆ
நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். புதினாவை போட்டுக்கிறேன்.
ஓகே. புதினா போட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும்.
ஆமாம், புதினாவை போட்டுக்கலாம்.
வாசம் பயங்கரமாக இருக்கு.
நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம
பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குங்கம்மா. அப்படியே கலர் கலராக பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கும்.
Red, yellow, green. ஆ, tempting ஆகுது பார்க்குறப்பயே.
இப்போ நான் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருக்கேன்.
ஓகே
ஒன்றரை கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம
ஓகே. இந்த கிண்ணத்தில் எவ்வளோ தண்ணி எடுக்கிறோமோ அது டபுள், அது அப்படியே அது அப்படியே டபுள் மடங்க.
எந்த கிண்ணத்துல நீங்க அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கிண்ணம் உங்களுக்கு அடையாளம். இல்லை கிளாஸ் எடுத்தாலும் கிளாஸ் அடையாளம்.
ஆ ஓகே
எப்படியும் அப்படி பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
ஓகே.
ஒன்று ஊற்றுனேன்.
ஆ
இப்போ ஒரு பாதி பாதி ஊற்றுறேன்.
ஓகே.
குழையாம இருக்கும் நம்மளுக்கு, சாப்பாடு நெட்டாக இருக்கும்.
ம்
இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். சிக்கனும் நல்லா வேகட்டும்.
ஆ
அப்புறம் நம்ம வந்து அரிசி போடலாம்.
ஓகேம்மா.
இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம போட்ட மசாலாலாம் நம்மளுக்கு போதுமானதான்னு பார்க்கலாம்.
ம்,
கரெக்டாக இருக்குது.
சூப்பரு. இப்போ மூடி வச்சிடணுமாம்மா?
ஆ, மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். ஓகே.
ஆமாம், கொதிச்சு கொதிச்சோன்னா அரிசி போட்டு நம்ம இறக்கிடலாம்.
ம் ஓகேம்மா, மூடி வச்சிடலாம்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணி இதுக்கு வேண்டாம், நம்ம நல்லா இருத்துடலாம்.
ஆ
தண்ணியை நம்ம அளவாக ஊற்றிட்டு இருக்கோம்.
ஆ ஓ, அதுலேயே தண்ணி ஊற்றுறதுனால அரிசியில் தண்ணி வேணாம்.
அரிசியில் இருக்கிற அரிசியில் இருக்கிற தண்ணி வேண்டாம், இருத்துருங்க.
ஓகே. ஓ, நல்லா கொதிக்குதும்மா.
இப்போ நல்லா கொதிக்குதா? நம்ம கறி வெந்துடுச்சான்னு பார்க்கலாமா?
ம்,
ஆ, நல்லா வெந்துடுச்சு. அரிசி போட்டால் கொஞ்சம் வேகணும். அரிசி போட்டுக்கலாம்.
இன்னும் பெருசாகனா என்ன பண்ணுவாங்க?
ம், இப்போ நம்ம அரிசி போட்டுட்டோம்.
ம்
ஒரு கலரி கலரிட்டு விசில் போட வேணாம்.
ஓகே. ஓ, விசில் போட மாட்டீங்களா?
விசில் போட்டால் குழ குழன்னு ஆயிடுது.
ஆ
அதனால நம்ம மூடியே வச்சிடலாம்.
பார்த்து பார்த்து கலரலாம்ல, விசில் போட்டால் பார்த்து கலர முடியாது.
ஓ, ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேம்மா.
அதனால நம்ம இப்படியே இருக்கட்டும். ஆனால் இப்ப மூடி போட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
ஓகே சரி, நம்ம வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஃபைனல் அவுட்புட் எப்படின்னு பார்க்கலாமா?
அரிசி வந்துருச்சான்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து ஆ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்மா, வாசம் வேற ரொம்ப வந்துட்டே இருந்தது, எப்படா ஓப்பன் பண்ணிட்டு இருக்கு.
நம்ம திறந்து பார்க்கலாம். ஸ்லோ பண்ணிட்டு ஆ திறந்து பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
ஆ
பாருங்க எப்படி வந்திருக்கு.
வாவ்.
நம்ம குக்கர் மூடி போட்டால் தான் பண்ண முடியாது.
ம்,
நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கலரி பார்க்கலாம்.
நெய் ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும்.
ம் நம்ம கலர் போகிறோம்ல, அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கலரலாம். ஏன்னா நம்ம ரொம்ப கலரி கலரி குழைய ஆக்க வேணாம்.
ஓகே.
அதுக்காக பாருங்க, நம்மளுக்கு ஒரு அழகான பிரியாணி கிடச்சிருச்சு.
ஓ, கலர் ஃபுல்லாக உள்ளே இருக்குது.
ஆ
கலர் ஃபுல்லாக கலரே வருது மேலே.
பார்த்தீங்களா,
ம்.
குழையாது, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ, அரிசி நல்லா நீண்டு நீண்டு இருக்கு.
ஆ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
கலருங்க. ஆமாம்மா, பார்க்குறப்பயே செம்மையா இருக்கு.
எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இல்லை செ சாப்பிட்ணுன்னா வாங்க எங்கள் வீட்டுக்கு, நான் செஞ்சு தரேன்.
கண்டிப்பா எல்லாம் வந்துருவாங்க.
வாங்க வாங்க. அம்மாண்ணா அப்படிதான் கூப்பிடணும் எல்லாரையும், சாப்பிட வாங்க.
ஆமாம்மா, அம்மானாலே பாசம்தான். கலர் வருது பாருங்க, எல்லா கலரும் உள்ளதா இருக்கு மொத்தமா.
ஆமாம், நம்ம ரொம்ப மூடி குக்கர் மூடி போட்டால் கலர முடியாது.
ஓ
இந்த மாதிரி மூடி போட்டோம்னா நம்ம அடிக்கடி கலரி கூட பார்க்கலாம்.
ஆமாம்மா, நல்லா.
ஆனால் ரொம்ப கலர வேணாம், உடஞ்சிடும் அரிசி.
ம். ஓகே, நம்ம வந்து அம்மா ஒரு வழியா கடைசியா செஞ்சு முடிச்சிட்டாங்க. அங்க பாரு, சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்காங்க. பாக்குறப்பயே வேற லெவலா இருக்கு. சரி, ஓகே, இந்த கண்டிப்பா வந்து இதை நான் சாப்பிட்டுலாம் காட்டவே மாட்டேன் உங்ககிட்ட. நான் சாப்பிட்டு காட்டி உங்ககிட்ட டெம்டிங் ஆகி வெறுப்பேற்ற விரும்பல. ஏன்னா அம்மாவோட சாப்பாடு ரிவ்யூ பண்ணவும் தேவையில்ல. ஆஸ் யூஸ்வல் அம்மா சமைச்சாலே எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சமைங்க. அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க சமைச்ச மாதிரி அவங்களும் சமைங்க.
ஆ பாருங்க, சம பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆ ஆ
புவன் சொல்லியிருக்காரு நிறைய, இதுக்கு மேல நம்ம சொல்லணுமான்னு தோணுது. பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலையும் பாருங்க, புவன் சேனலையும் பார்த்துட்டு எங்க ரெண்டு பேருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா இதே மாதிரியே சமைச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நீங்களும் சமைக்கணும்னு பண்ணுங்க. அம்மாவோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகேம்மா, ஓகே, பாய் பாய்.
ஓகே, பாய்.